சொந்தம் எது சொந்தம்?
நல்லா இருக்காம்மா நீங்க பண்ணது? உங்களை யார் அவங்க கிட்ட பணம் வாங்க சொன்னது?
நான் வாங்கலம்மா, லலிதா தான் வாங்கினா. நானும் யோசனை பண்ணி பார்த்தேன். நாம இப்ப இருக்கிற இந்த நிலைமையில இந்த பணத்தை வாங்கினது தப்பு இல்லைன்னு தோணுச்சுமா. அவ்வளவுதான். என்ன என்ன பண்ண சொல்ற?
அவங்க குடுக்கலனாலும் நம்ம பவானியை குணப்படுத்தி தானே ஆகணும். இப்ப நம்ம கையில பணம் இல்லைங்கிறதுக்காக நம்ம குடும்ப கௌரவத்தை விட்டுட்டு அடுத்தவங்க குடுக்கறாங்களேங்கிறதுக்காக அவங்க கிட்ட கையேத்திட்டு நிக்கிறதா?
அதையெல்லாம் நான் யோசிக்கலம்மா.
ம், நீங்க யோசிச்சிருந்தீங்கன்னா எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கீங்கன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். சரி, அந்த பணம் எங்க வச்சிருக்கீங்க கொடுங்க, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சாமி படத்துக்கு கீழே தான் இருக்க.
என்ன காரியம் பண்ணிருக்கீங்கம்மா? ச்சே,
Akila, அவங்க பொண்ணால தானம்மா நம்ம பவானிக்கு கையில அடிபட்டிருக்கு. அவளோட ஆஸ்பத்திரி செலவெல்லாம் பாக்குற அளவுக்கு நம்ம கிட்ட இப்ப பணம் இருக்கா? வீடு தேடி வர பணத்தை ஏம்மா வேண்டான்னு சொல்லணும்?
இப்படி அடுத்தவங்க கிட்ட தானம் வாங்கி பவானியை குணப்படுத்தணுங்கிற அவசியம் இல்ல.
ஐயோ, நான்
நம்ம பிரச்சனை நாம சமாளிக்கலாம். நான் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
இப்போ பவானிக்கு எப்படி இருக்கு? மருந்தெல்லாம் சாப்பிட்றல்ல?
ஏதோ கட்டு போட்டிருக்காங்க, ஒரு வாரத்துல சரியாயிடும் சொல்றாங்க.
உங்க அப்பா ரொம்ப பாவம் லலிதா. அவர் இன்னும் எவ்வளோதான் குடும்ப கஷ்டத்தை தாங்குவாரோ தெரியல.
தாங்கிதானே ஆகணும். பெரிய குடும்பத்துக்கு தலைவர்னு சொன்னா மட்டும் போருமா? அதை விடுங்க. ஆமா, நம்ம புடவைக்காரர் எப்போ வருவாரு?
அவங்க ஆரணிலேருந்து வெள்ளனே வந்துட்டு ஒரு மூட்டை எங்கிட்ட தான் வச்சுட்டு போயிருக்காங்க.
அப்படியா? அப்ப எனக்கு ரெண்டு புடவை எடுக்கணும்க்கா.
எடுக்கலாம், ஆனால் கடனுக்கு தருவாரான்னு தெரியலையே.
கடனுக்கெல்லாம் வாங்க போறது இல்ல, நெட் கேஷ் கொடுத்து வாங்க போறேன்.
சும்மா எதையாவது சொல்லி வாங்கிடலான்னு பார்க்காத புள்ள. இந்த தடவை கடன் கிடையாதுன்னு கராரா சொல்லிட்டாங்கல்ல.
ஐயோ அக்கா, எங்கிட்ட இப்போ ரெண்டாயிரம் ரூபா இருக்கு. அதுல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எவ்வளவு புடவை வருதோ அத்தனையும் எடுத்துக்க போறேன்.
உனக்கு எது புள்ள அவ்வளோ பணம்?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? புடவை இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா கடையில எடுத்துக்கிறேன்.
எனக்காக நான் ரெண்டு புடவை எடுத்து வச்சிருக்கேன், அதை வேணா தரேன், எடுத்துக்கிறியா?
நீங்க ஆசையா எடுத்த புடவை எனக்கு எதுக்கு? நான் புடவைக்காரன்ட்டே எடுத்துக்கிறேன்.
அவர் இப்போ வந்துடுவார், எடுத்துக்கலாம்.
நான் எப்படியும் இன்னைக்கு புடவை எடுக்காம போக போறது இல்ல.
மூட்டை இந்தாதான் இருக்கு, பார்த்துக்கிட்டே இரு. நான் சமையலை முடிச்சுட்டு வாரேன்.
பிரியா, வாசல்ல யாருன்னு பாருமா.
வாங்கக்கா.
அப்பா இருக்காரம்மா?
ஆ இருக்கார், வாங்க. அப்பா, இவங்க பவானியோட அக்கா அகிலா அக்கா.
வணக்கம் சார்.
அப்படியா?
வாம்மா.
உக்காருமா.
பரவாயில்ல,
என்னம்மா, பவானிக்கு ஏதாவது ப்ராப்ளமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார். நீங்க வீட்டுக்கு வந்து பவானியை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா பணம் கொடுத்துட்டு போனதா அம்மா சொன்னாங்க. அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ஐயோ, நீங்க இல்லாதவங்கன்னு நினைச்சு நாங்க குடுக்கலமா அகிலா. ஒரு பிராயச்சித்தமா தான் அதை கொடுத்துட்டு வந்தோம்.
நீங்க இல்லாதவங்கன்றதுக்காக கொடுத்தாலும் சரி, பிராயச்சித்தமா கொடுத்தாலும் சரி, எங்களுக்கு இந்த பணம் வேண்டாம் மேடம். தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க. வாங்கிக்கோங்க சார்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் செஞ்சுக்கிற சின்ன உதவிதானம்மா இது, இதுக்கு போய்.
சாரி சார், உங்க பொண்ணால என் தங்கச்சிக்கு அடிபட்டது ஆக்சிடென்ட் இல்ல, இன்சிடென்ட். அதுக்காக இன்னைக்கு நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ரிலாக்ஸ் ஆயிட்டீங்கன்னா அப்புறம் பணம் இருந்தா என்ன தப்பு வேணாலும் பண்ணலான்ற எண்ணம் குழந்தைங்க மனசுல ஆழமா பதிஞ்சிரும். அது உங்க பொண்ணோட மனோநிலையை ரொம்ப பாதிக்கும். அந்த தப்ப நீங்க செய்ய வேண்டாம்னு எங்க அப்பா நினைக்கிறாரு. குழந்தைங்க ஏழை வீட்டுல பிறக்கிறதோ பணக்கார வீட்டுல பிறக்கிறதோ முக்கியம் இல்ல, அவங்க வளர்ற சூழ்நிலையும் வளர்க்கப்படுற முறையும் தான் முக்கியம்னு அப்பா அடிக்கடி சொல்லுவாரு. அதுதான் அவங்களோட எதிர்காலத்தை உருவாக்குமா. எங்கப்பா எங்களை அப்படித்தான் வளர்த்தாரு. மறுக்காம வாங்கிக்கோங்க sir.
Akila, I am really proud of you and your parents. உண்மையிலேயே நான் ரொம்ப பெருமைப்படுறேம்மா.
நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க.
நோனோ, நீ எனக்கு மிகப்பெரிய அட்வைஸை கொடுத்துருக்க.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். எங்க அப்பா ஃபீல் பண்ணதை நான் சொன்னேன்.
ஆ, உங்க அப்பா ஸ்கூல் வாத்தியாரா?
இல்லை சார், ஒரு பிரைவேட் கம்பெனியில் மேனேஜரா இருக்காரு.
ஆஹா,
அப்போ நான் கிளம்புறேன் சார்.
வாம்மா.
வரேன் மேடம்.
சரிம்மா.
உண்மையிலேயே இந்த பொண்ணு ரொம்ப கிரேட்டுங்க.
இந்த பொண்ணை கிரேட்னு சொல்றதை விட இந்த பொண்ணை வளர்த்த அவ அப்பாவை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
அம்மா, அம்மா, எந்த புடவை நல்லா இருக்குன்னு சொல்லுங்களேன்.
என்னம்மா
இந்த கலர் எனக்கு நல்லா இருக்காது.
என்னம்மா இது? ஏற்கனவே புடவைக்காரர்கிட்ட நமக்கு பாக்கி இருக்கு, இது வேற எதுக்கு?
பாப்பா கேஷ் கொடுத்தா நம்ம வாங்க போகுது.
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? சாரி நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிப்போ.
இப்ப ஏது உனக்கு இவ்வளவு பணம்?
உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை இப்போ.
ஏய் லலிதா,
எங்க போச்சு? வெச்ச இடத்துல எதுவுமே இருக்காது. ஷோ, என்ன ஆச்சு? மா மா,
எதுக்குடி உள்ள போன?
சுவாமி படத்துக்கு பணம் வச்சிருந்தேனே, அது காணுமே, அது எங்க? இது
ஓ, அந்த பணமா? பிரியாவோட அப்பா கொடுத்தது. அதை வேண்டான்னு திருப்பி கொடுக்கறதுக்காக அகிலா அவங்க வீட்டுக்கு போயிருக்கா.
நான் உள்ள வாங்கி வச்சேன், யாரு கேட்டவ எடுத்துட்டு போனா? யோ உக்காரியா. அம்மா உண்மையை சொல்லு, பணம் வீட்டுல இல்ல?
இல்லம்மா, அது பவானிக்காக கொடுத்த பணம். அந்த பணத்துல நீ சொந்தம் கொண்டாடுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. அந்த பணத்தை நம்ம வாங்கியிருக்கவே கூடாதுன்னு சத்தம் போட்டுட்டு அவங்க வீட்டுல திருப்பி கொடுக்கறதுக்காக அகிலா எடுத்துட்டு போயிருக்கா.
யாரு கேட்டவ? வாங்க மேடம் வாங்க, நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த வீட்டுக்கு நீ பெரியவளா நான் பெரியவளா?
என்னக்கா?
பணத்தை வாங்கி வச்சதுன்னா நீ யாரு கேட்டு எடுத்துட்டு போன?
அக்கா, நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல.
நல்ல புடவை வாங்க வக்குல எனக்கு, அப்புறம் எங்க கௌரவம் வாழுதான்? ஆமா, திடீர்னு கௌரவம் ஸ்டேட்டஸ் இந்த மாதிரி ஃபீலிங் உனக்கு எங்க வந்துச்சு?
லலிதா, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேக்குறியா?
என்ன பொறுமையா கேட்கணும்? என்ன சொல்ல போற நீ? அடக்கம் ஒடுக்கம் ஸ்டேட்டஸ் கௌரவம் இந்த மாதிரி பெரிய உபதேசம் பண்ண போற. உன் உபதேசம் யாருக்கு வேணும்? எனக்கு ஒரு நல்ல புடவை வேணும்.
அக்கா, அடுத்து உங்க பணத்துல புடவை வாங்கி கட்டிக்கிறது ரொம்ப தப்புக்கா.
இதோ பார், ஏதோ பேச அரைஞ்சிருவேன் நான் சொல்லிட்டேன்.
ஏன் லலிதா?
பரவாயில்ல அடி, அப்பாவுக்கு பிடிக்காதுன்னு தான் திருப்பி கொடுத்தேன். அவருக்கு பிடிக்காததை எதுக்கு செய்யணும்?
என்ன இந்த வீட்டு மான மரியாதையில நீ தான் காப்பாத்துறதா நினைப்பா?
ம், காப்பாத்தலனாலும் பரவாயில்ல, கெடுக்க வேண்டாம்னு நினைக்கிறேன்.
என்னையே எதிர்த்து பேசுறியா நீ?
அக்கா, நான் சொல்றத.
கையை எடுறி. இந்த புடவைக்கார முன்னாடி என் மானத்தை வாங்கிட்டீங்கல்ல, இந்த வீட்டுல யாருக்காவது மேல பாசம் இருக்கா? எப்போ இந்த வீட்டை விட்டு நான் ஒயிறேனோ அப்பதான் எனக்கு நிம்மதி.
அகிலா, நீ கவலைப்படாதம்மா. அவ எப்பவுமே இப்படித்தான் படபடன்னு பேசிடுவா. மனசுல எதையும் வச்சுக்காதம்மா.
என்ன மணியனே ஒருத்தனையும் காணோம், எல்லாரும் எங்க போய் தொலைஞ்சானுங்க?
உனக்கு தான் வேலை வெட்டி இல்லை, எல்லாருமே உன்ன மாதிரி வந்துருவாங்களா?
உனக்கு கூட என்ன பார்த்தா கிண்டலா போச்சுல்ல.
கார்த்திகே, நீ என்கிட்ட அக்கௌண்ட் வைக்க கூடாது. அப்படி வச்சா கரெக்டா கொடுத்துடணும். கொடுக்கலையே, இது வரைக்கும் முப்பத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பது காசு பாக்கி. கடனை கொடுத்தாதான் மதிப்பு இருக்கும்.
நீ ஏன் பேச மாட்ட? எனக்குன்னு ஒரு வேலை கிடைக்கட்டும், அதுக்கப்புறமா உங்ககிட்ட பேசிக்கிறேன் நான்.
ஹேய், என்னடா கார்த்தி, மணி என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க?
ஹாய். ஆ, அந்தமானுக்கும் மெட்ராஸுக்கும் பிரிட்ஜு கட்டணுமா, அதை எப்படி கட்டலாம்னு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா மச்சான்?
ஏ நீ வேற, முப்பத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசா பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்காரு.
என்னடா ஷகில், மணி என்ன வாயை அடைச்சிடலாமா?
ஏ இந்த ஆள் எதையா பேசிட்டே இருப்பாரு, அதை விடுங்க. நீங்க எங்க போயிருந்தீங்க?
இங்க வாடா மச்சான், அங்கேயே நின்று இருந்தீனா.
பேங்குக்கு தான் போயிருந்தோம்.
ம்
அண்ணா நகரில் நீ சொன்னி அந்த வீடு முடிச்சாச்சு. உன் கமிஷன் மூவாயிரம் ரூபாய்.
ஏய், வாங்கிட்டு ஜூட்டு விட்டுறாத, எங்களுக்கெல்லாம் பார்ட்டி தர.
ஹே, இந்த பாரு கார்த்திக், பார்ட்டி கொடுக்குறலாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல வீட்டில் கொண்டு ஒரு அமௌண்ட் கொடு.
இல்லடா, எனக்கு எப்படி நல்ல ட்ரெஸ்ஸாக மூணு செட்டு எடுக்கணும், அதுக்கு என்ன பண்றதுன்னு தான் தெரியல.
கையில் பணம் இருக்கு, நேராக கடைக்கு போய் வாங்க வேண்டியதானே?
டேய், எனக்கு இப்படி ஒரு வருமானம் வந்திருக்குன்னு என் வீட்டுக்கு தெரியக்கூடாது.
ஏண்டா?
உனக்கு தெரியாதுடா, அது பெரிய டார்ச்சர்.
மச்சான், நான் ஒரு நல்ல ஐடியா வச்சிருக்கேன், வண்டியில் உட்காருவா. கிளம்பு முதல்ல.
கார்த்திக் வீடு தானே?
ஆமா, நீங்க யாரு?
Just minute. என் பேர் ராமச்சந்திரமூர்த்தி, கார்த்திக்கோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. என்னை விட எங்கள் அண்ணன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. எங்கள் அண்ணனோட எங்கள் அப்பா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ரொம்ப நல்லது. ஆனா இப்போ கார்த்திக் வீட்ல இல்லையே.
எப்படி வீட்டில் இருப்பான்? பெட்டிக்கடை வாசல்ல இருக்கான்.
என்னது, பெட்டி கடை வாசல்லையா?
இன்னும் எப்பவும் பெட்டிக்கடை வாசல்ல இருப்பானே, அதுதான் சொல்ல வந்தேன்.
சரி, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
இதில் மூணு செட்டு ட்ரெஸ் இருக்கு. டெல்லியிலிருந்து எங்கள் அண்ணன் கார்த்திக்காக கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு.
இதுக்கு எவ்வளவு பணம் தரணும்?
என்னங்க, கார்த்திக் பணம் எங்கள் அண்ணன் பணம், எங்கள் அண்ணன் பணம் கார்த்திக் பணம். புரியலையா? புரியலன்னா விட்டுருங்க, என்ன குழப்பாதீங்க. நான் வரேங்க.
என்ன சொல்றான் இவன்? ஒரு நிமிஷம், உங்க பேர் என்ன சொன்னீங்க?
விஸ்வா.
என்னது அது? முதல்ல ராமச்சந்திரமூர்த்தின்னு சொன்னா இப்போ விஸ்வான்னு சொல்றான். என்ன குழப்பிட்டு குழப்பாதேன்னு சொல்லிட்டு போறானே, என்னவோப்பா.
ஹாய்.
டேய், என்னடா கொடுத்துட்டியா?
சக்சஸ். நேராக உன் லலிதா அக்காகிட்டே கொண்டு போய் கொடுத்துட்டேன்.
டேய், என் பணத்துல நானே ட்ரெஸ் எடுத்துக்கிட்டேன்னு என் குடும்பத்துக்கு தெரிஞ்சது என்ன பிச்சு எடுத்துருவாங்க, அப்புறம் பெரிய ரகளை ஆயிடும்.
நீ சத்தியம் பண்ணி சொன்னா கூட நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அதோடு மட்டும் இல்லை, என் பேரை ராமச்சந்திரமூர்த்தின்னு மாற்றி வேற சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
Thanks மட்டும்தானா?
வேற என்ன?
வேற ஏதாவது?
இந்தா, இந்த பத்து ரூபாயை வச்சுக்க.
ஏண்டா நீயே கமிஷன் வாங்குறவன் எனக்கு கமிஷன் தரியா?
இந்த பத்து ரூபாயை வச்சுக்கிட்டு இன்னைக்கு லைஃபை நல்லா என்ஜாய் பண்ணு. வரட்டுமா?
பத்து ரூபாய் வச்சுக்கிட்டு நான் லைஃப்பை என்ஜாய் பண்ணுமா? மணியண்ணே, இந்த பத்து ரூபாய் வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன் நீங்களே சொல்லுங்கண்ணே.
என் கடனை கொடு. சார், டீ சாப்பிடல,
நீ டீ வச்சிருந்தா சாப்பிடலாம், பாயாசத்தெல்லாம் வச்சிருக்க.
சர்க்கரை அள்ளி விட்டான் போல இருக்கு, வேற வாங்கிட்டு வரட்டா?
வேணாம் வேணாம், எடுத்துட்டு போ.
Sundaram here.
நான் சிதம்பரம் பிள்ளை பழனியிலேருந்து பேசுகிறேன். எங்கள் அறுபடை வீடு ப்ரோக்ராம் பிளான் படி நடக்கல. திருச்செந்தூரில் ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா ஸ்டே பண்ணும்படி ஆகிப்போச்சு.
ஏன் என்ன ஆச்சு? ஏதாவது ப்ராப்ளமா?
இல்லை, ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. என் பம்பாய் ஃப்ரெண்டோட வீடு திருச்செந்தூரில் இருக்குது. அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அதனால் எக்ஸ்ட்ரா ரெண்டு நாள் ஸ்டே பண்ணும்படி ஆகிப்போச்சு. நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுமே.
என்ன செய்யணும் சொல்லுங்க.
எங்கள் ப்ரோக்ராம் மாறிட்டதுனால நாங்கள் வாங்கியிருந்த ரிட்டர்ன் டிக்கெட்டு வேஸ்ட்டாக போச்சு. அதனால் வர ஏழாம் தேதி பாம்பே போகிற மாதிரி ரெண்டு டிக்கெட் ரிசர்வ் பண்ணோம். நான் வந்தவொடனே பணம் கொடுத்துட்றேன்.
அதுக்கு என்ன, ரெண்டு டிக்கெட் உங்களுக்கு புக் பண்ணணும், அவ்வளோதானே? பண்ணிடுவோம்.
ரொம்ப thanks. தங்கச்சியை விசாரிச்சுதான் சொல்லுங்கள். வீட்டில் எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்கள். வச்சுட்டுமா? ஆ.
கார்த்திக், இங்க கொஞ்சம் வாயேன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன ஏதாவது நாவல்ல படிச்சதை சொல்ல போறியா?
சுந்தரமூர்த்தின்னு உனக்கு ஒரு டெல்லியில ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவன் உனக்கு ட்ரெஸ் கொடுத்து அனுப்பிச்சிருக்கான்.
ஆமா.
அவன் தம்பி வந்து கொடுத்துட்டு போனான்.
ஓ ஓ ஓ, மறக்காம அவன் இன்னும் ஞாபகம் வச்சிருக்கானே. முதல்ல அவனுக்கு லெட்டர் பண்ணோம். Thank you.
ம், இவனுக்கு இப்படி ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிற மாதிரி எனக்கு புடவை அனுப்ப ஒரு ஃப்ரெண்ட் இருக்க கூடாதா? அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். ம்.
சாரதா,
என்னங்க?
பழனிலேருந்து உங்கள் அண்ணன் ஃபோன் பண்ணி பேசினாரு.
என்னவா?
திருச்செந்தூரில் ரெண்டு நாள் லேட் ஆகிடுச்சான். வர ஏழாம் தேதி இங்கேருந்து பாம்பேக்கு போகணுமா. ரெண்டு டிக்கெட் ரிசர்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. குறைஞ்சது ஆயிரம் ரூபாயாவது ஆகும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உங்ககிட்ட ஏதாவது பணம் இருக்கா சாரதா?
நீங்க என்கிட்ட செலவுக்குன்னு கொடுத்ததுல ஒரு நூறோ இரநூறோ இருக்கு. உங்களால வேற எங்கேயும் புரட்ட முடியாதா?
நான் எங்கே போய் புரட்டுறது? யார் யாரெல்லாம் நமக்கு கடன் கொடுப்பாங்களோ எல்லார்ட்டையும் நாம் வாங்கியாச்சு. வேற வழியே இல்லை. அவங்க வந்த பிற்பாடு டிக்கெட் கிடைச்சா வாங்கிட்டு போடுன்னு விட்டுற வேண்டியது தான்.
அப்படிலாம் சொல்லி அவங்க கிட்ட பேரை கெடுத்துக்க வேண்டாம்ப்பா. எனக்கு என்னமோ அக்கா அந்த வீட்டுக்கு மருமகளா போவான்னு என் உள் மனசு சொல்லுது. அண்ணா,
என்ன?
உன்னால ஏதாவது பணம் புரட்ட முடியுமா?
என்னால எப்படி முடியும்?
உன் ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயாவது கேட்டு பாரேன். அப்பாவுக்கு சம்பளம் வந்தோடனே திருப்பி கொடுத்துடலாம்.
என்னால யாருக்கிட்டையும் கேட்க முடியாது.
சாரதா, நான் போய் டியூஷன் சொல்லி கொடுத்துட்டு வரேன்.
அப்பா அப்பா,
என்னம்மா,
நான் வேணா பணத்துக்கு எங்கேயாவது ஏற்பாடு பண்ணட்டுமா?
நீ யார்கிட்டம்மா போய் கேட்ப?
யார்கிட்டயோ கேட்டுதான்ப்பா ஆகணும். அக்காவோட வாழ்க்கை முக்கியம் இல்லையா?
Akila, நான் கல்யாணம் பண்ணிட்டு புகுந்த வீட்டுக்கு போகணுங்கிறதுல உனக்கு இருக்கிற அக்கறை கூட அப்பாவுக்கு இல்லையே.
அப்படிலாம் பேசாதக்கா, தப்பு.
ம், இப்ப நீ எல்லாம் சொல்லுவ, எனக்கு அப்புறம் நீ தானே. அப்போ நீ இந்த மாதிரி தான் புலம்ப போற. போ போ.
மேடம்,
நீ அந்த நாய்க்குட்டி தேடி வந்தியே, அந்த பொண்ணு தானே? என்னம்மா, என்ன விஷயம்?
இந்த நேரத்துல உங்களை தொல்லை பண்ணதுக்கு மன்னிக்கணும். எனக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணணுமா?
முடிஞ்சா செய்யறேன். இந்த நாய்க்குட்டி ஏன் தூக்கிட்டு வந்த? என் பொண்ணு பார்த்தாள்னா அவ்வளவுதான்.
அன்னைக்கு நீங்க இதை கேட்டீங்க, நான் கொடுக்க மாட்டேன்ட்டேன். இந்த நாய்க்குட்டியை கொடுத்தா ஆயிரம் ரூபா தரதா அன்னைக்கு சொன்னீங்களே, இப்ப கொடுத்துட்றோம்மா. ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்க முடியுமா? எனக்கு கொஞ்சம் அவசரமா பணம் தேவைப்படுது. ரொம்ப அவசர தேவை. இந்த நேரத்துல இந்த உதவியை பண்ணீங்கன்னா.
ஹாய் பப்பி, ஏய் பாத்து. அம்மா, இது எனக்கு தானேம்மா? ம், உனக்கு தான். என்னங்க, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன?
இந்த நாய்க்குட்டியை வாங்கலான்னு இருக்கேன். ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு வாங்களேன்.
It's a good idea. வரேன்.
இது பேரு டேனி. உனக்கு நாய்க்குட்டினா பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
என்ன படிக்கிற?
சிக்ஸ்த்ல இருந்து செவன்த். உங்க வீடு எங்கம்மா இருக்கு?
பக்கத்துல தான்.
ஓஹோ.
இந்தாம்மா.
ரொம்ப தேங்க்ஸுங்க. வரேன்
ஆ.
டேனி. பாத்துங்க.
சாரதா,
என்னங்க, என்ன செய்ய போறீங்க?
ஆ, அதான் எனக்கு ஒன்றும் புரியல.
சாதாரண சொந்தக்காரங்களா இருந்தா பரவாயில்ல, நம்ம பொண்ணு அவங்களுக்கு சம்மந்தம் பேசியிருக்கோம். அவங்க ஊருக்கு போறதுக்கு டிக்கெட் எடுக்க கூட வசதி இல்லாதவங்கன்னு நம்மள அவங்க நினைச்சிடக்கூடாது இல்லைங்களா?
நீ சொல்கிறது வாஸ்தவம் தான், ஆனால் என்ன பண்ணுறது, நம்மகிட்ட இப்போ எதுவுமே இல்லையே. யாருக்கிட்டாவது ஆயிரம் ரூபா கைமாத்தா கேட்டு பார்க்குறேன், கிடைச்சா பார்க்கலாம்.
அப்பா, நீங்க யார்கிட்டயும் பணம் கேட்க வேண்டாம், நான் ஏற்பாடு பண்றேன்.
நீ எப்படிம்மா?
நான் பாத்துக்கிறேன்ப்பா. நீங்க டென்ஷன் இல்லாம ஆபீஸ் போங்க. போங்க.
வரமா.
என்ன வாசல்லே நின்றுட்டு இருக்க?
அண்ணா, உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன
இதுல இதுல ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கு. ஏழாம் தேதி பாம்பேக்கு மாமா மாமி பேர்ல ரெண்டு டிக்கெட் ரிசர்வ் பண்ணிடு.
உனக்கு ஏது எவ்வளோ பணம்?
அப்பா கொடுத்தாரு.
ம்.